ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் வெள்ளச்சி பேசுகிறேன். கொஞ்சம் கூட செடிங்க மேலே அக்கறை இல்லை ஃப்ரெண்ட்ஸ் இவங்களுக்கெல்லாம். மகேந்திரவாடிக்கு சுற்றுலா கிளம்பிட்டாங்க. நான் தான் செடிங்களை பார்த்து பார்த்து தண்ணி ஊற்றி காப்பாற்றி வச்சேன். இப்போ பூத்துருக்கு பாருங்கள், அழகாக பூத்துருக்கு பாருங்கள். செம்பருத்தி, சாமந்தி எல்லாம். இதெல்லாம் நான் அக்கறையாக வேலை செஞ்சதால தான் நான் பூத்துருக்குது. அது கூட பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி ஓரோக்கிட்டேயும் என்கிட்டேயும் சுப்பிரமணிக்கிட்டேயும் யார்கிட்டயும் இன்ஃபார்மே பண்ணல ஃப்ரெண்ட்ஸ். இவங்க சுற்றுலா போகிறத பற்றி இன்ஃபார்ம் பண்ணியிருக்கணுமா இல்லையா சொல்லுங்கள் நீங்களே. இன்ஃபார்மே பண்ணாமல் போயிட்டாங்க. நாங்கள் வந்து கண்ணும் கருத்துமாக தண்ணி ஊற்றி பத்திரமா பார்த்துட்ருக்கோம் தெரியுமா? இதில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, அவங்க தமிழ்நாட்டுக்கு போயிட்டு சுப்பிரமணி தம்பியை அதுக்கப்புறம் மேக்ஸ் எல்லாம் பார்த்துட்டு வந்திருக்காங்க. அதனால் போனால் போதுன்னு மன்னிச்சு விட்டுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். என்னதான் நாங்கள் சம்பளத்துக்கு வேலை செஞ்சாலும் கூட எங்ககிட்டயும் இன்ஃபார்ம் பண்ணணும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே நியாயத்தை கமெண்ட் செக்ஷனில் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? பாய். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.